பெரியாரை பற்றி சீமான் அவதூறாக பேசிவிட்டார், அதற்கு ஆதாரங்களை தர வேண்டும், இல்லைனா சீமான் வீட்டை முற்றுகையிடுவோம் அப்படின்னு பெரியாரியவாதிகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பெரியார் ஆதரவாளர்கள் இன்று சீமான் வீட்டை நீலாங்கரையில் முற்றுகையிட இருந்த நேரத்தில் காலையில் சீமான் வீட்டில் என்ன நடக்குன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு டிஃபனாக இட்லி, பொங்கல், வடை கொடுத்துருக்காங்க. கையில் தடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மதியம் சிக்கன் பிரியாணியும் சிக்கன் உப்பு வறுவலும் தயாராகிட்டு இருக்குது. மதியம் வந்து சிக்கன் பிரியாணியும் சிக்கன் வறுவலும் வந்து சாப்பிட்றதுக்கு தயார் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வந்து அங்கேருந்து செய்தியை வந்து ஊடகங்கள் போடுறாங்க. பெரியாரியவாதிகள் முற்றுகையிட போகிறாங்க. ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திலேயே வந்து அவங்கள தடுத்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்கு. அதில் பெரியாரியவாதிகள் சிலர் பேசக்கூடிய கருத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஏற்றுக்கொள்ளக்கூடியது இருக்குது. ஆனால் சிலர் பேசக்கூடிய கருத்து ரொம்ப கேட்கறதுக்கே வந்து அது ஒரு நல்ல ஒரு கருத்து மாதிரியே இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. இடையில் பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட போது சிலர் வந்து சீமானுடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு செருப்பு எடுத்துகிட்டு அடிக்கிறாங்க. இதைத்தான் பெரியார் வந்து பகுத்தறிவு சிந்தனையில் சொல்லி கொடுத்தாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து நமக்கு இல்லை தோணுது. ஏன்னா எனக்கு பெரியாரை ரொம்ப பிடிக்கும், கடவுள் மறுப்பு கொள்கையில் பெரியாரை பிடிக்கும். பெண்ணிய சமநிலையை பற்றி பேசியிருக்காரு. அதில் பல கருத்துக்கள் வந்து எனக்கு பெரியாரை பிடிக்கும், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் பெரியாரே ஒரு கருத்தில் சொல்லியிருக்காரு, நானே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாலும் உன் அறிவுக்கு எட்டாத வரை நீ அதை நம்பாதே, உன் அறிவை வைத்து நீ சிந்திக்க பழகிக்கொள் அப்படின்னு பெரியாரே ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அப்போ பகுத்தறிந்து சிந்தித்து செயல்படு அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காரு. ஆனால் பெரியார் அவதூறாக பேசிட்டார் சீமான் அப்படின்றதுக்காக சீமானுடைய புகைப்படத்தை வச்சுக்கிட்டு அதை செருப்பால் அடிக்கிற மாதிரியான ஒரு சில காட்சிகளெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் உண்மையிலே பெரியாரியவாதிகளா, பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனையை இவர்கள் உண்மையிலே உணர்ந்து செயல்படக்கூடிய பெரியாரியவாதிகளா என்ற ஒரு அவல நிலைத்தான் தோன்றுகிறது. அறிவை பயன்படுத்து என்ற இடத்தில் செருப்பை வைத்து எதிர்ப்பை தெரிவிக்கிறேன், ஆனால் நான் பெரியாரிய பகுத்தறிவாளி என கூறுவது எவ்வளவு அவலமான ஒரு செயல். இது போன்ற செயல்களை பெரியாரிய பகுத்தறிவாதிகள் செய்யாமலும் இருக்க வேண்டும். சீமான் ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார், அதற்கான ஆதாரங்களை பொது வெளியிலே அவர் வெளிப்படுத்தினார், நல்லது. அதை விட்டுட்டு அவர் வந்து நான் நீதிமன்றத்தில் வந்து ஆதாரத்தை சொல்கிறேன் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறாரு. ஏற்கனவே சொன்ன ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார்னா, எல்லாத்தையும் நீங்கள் தானே பூட்டி வச்சுருக்கீங்க, அது நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னாரு. இன்றைக்கி நான் நீதிமன்றத்தில் தக்க நேரத்தில் சொல்கிறேன் அப்படின்றாரு. ஒரு பொது வெளியில் நீங்கள் ஒரு கருத்தை வெளியிட்டுட்டீங்க, அந்த கருத்து எங்கே இருக்குது அப்படின்றத ஆதாரங்களை சீமானு வெளியிட வேண்டும்.